Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் இந்த ஒரு சைடிஷ் இருந்தால் போதும், எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்லாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். இந்த சைடிஷுக்கே உளுந்து தான் ஹைலைட்டே. முக்கால் ஸ்பூன் உளுந்து போட்டுடலாம். உளுந்து நல்லா செவந்து வரட்டும். ஒரு கத் கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகா காரம் மட்டுமே தான். அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் போட்டுடலாம். பெருங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் முக்கால்வாசி வதங்கினா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். நான் மஞ்சத்தூள் போடுற வீடியோ எடுக்கலை, நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கி நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சைடிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ஒரு சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த சைடிஷ் கூடுதல் சுவை கொடுக்கறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். இந்த உருளைக்கிழங்கோட தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சிம்பிளான உருளைக்கிழங்கு பொடி மாஸ் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்தோடு சேர்த்து அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.